இனி செல்போனில் நடக்க போகும் ஆச்சரியம். கிடைத்தது விடிவு காலம். மக்களே உஷார். தமிழகத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒரு நல்ல செய்தி உருவாகி இருக்கிறது. இனி செல்போனில் நீங்கள் யாருக்கு அழைத்தாலும் உங்களது உண்மையான பெயர் மற்றவருக்கு தெரியும். அதேபோல் அடையாளம் தெரியாத புதிய எண்ணிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வந்தால் அந்த எண் யாருடையது, யார் பெயரில் வாங்கியிருக்கிறார்கள் என்ற தகவல் இனி உங்களது செல்போன் திரையிலேயே தெரியும். அது என்ன என்பது குறித்து முழுமையாக பார்க்கலாம் வாங்க. செல்போனில் தங்களது அடையாளத்தை அழைத்து பல மோசடிகள் தினம்தோறும் நடைபெற்று வருகிறது. வங்கி ஊழியர்கள் என கூறி நடைபெறும் மோசடிகள் ஒருபுறம், நான் இன்னார் பேசுகிறேன் என பெயரை மாற்றி கூறி நடைபெறும் மோசடிகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி இதை உடனடியாக சரி செய்ய துறை சார்ந்த அமைச்சர் மற்றும் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டதுடன் துறை சார்ந்த ஆலோசனையும் நடத்தினார். இந்த நிலையில் தற்போது ட்ராய் அதிரடி உத்தரவு ஒன்றை போட்டிருக்கிறது. இது தொடர்பாக TRAI Airtel, Jio, Vodafone, Idea உள்ளிட்ட அனைத்து செல்போன் நிறுவனங்களுக்கு அதிரடி உத்தரவு போட்டிருக்கிறது. அதில் செல்போனில் அழைக்கும் நபரின் எண்ணுடன் அவரது பெயரை கட்டாயம் குறிப்பிட வேண்டும். எடுத்துக்காட்டாக அண்ணாமலை என்ற பெயரில் செல்போன் எண் வாங்கப்பட்டு இருந்தால் அவரது பெயருடன் அந்த எண் வர வேண்டும் எனவும் கட்டாயம் பெயர் இடம்பெற வேண்டும் எனவும் உத்தரவு போட்டிருக்கிறது. இது சி என் ஏ பி என அழைக்கப்படுகிறது. முதலில் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் சோதனை அடிப்படையில் சில இடங்களை தேர்வு செய்து எந்த பெயரில் எந்த ஆதாரம் கொடுத்து வாங்கினாரோ அதை நிறுவனங்கள் கட்டாயம் தெரியப்படுத்த வேண்டும் என கூறியிருக்கிறது. இதன் மூலம் ஏமாற்று குற்றங்களை குறைக்க முடியும் என்று கூறப்படுகிறது. மேலும் இனி யார் அழைக்கிறார் என truecaller போன்ற ஆப்புகளை தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும், இனி வரும் நாட்களில் இது குறித்து முழுமையான விளக்கத்தை நீங்கள் பயன்படுத்தும் தொலைத்தொடர்பு நிறுவனங்களே உங்களுக்கு விளக்கமாக கொடுக்க இருக்கின்றன. விரைவில் இந்த திட்டம் நடைமுறைக்கு வர இருப்பதால் இந்திய மக்களுக்கு மாற்றங்களை உண்டாக்கும் என்று கூறப்படுகிறது.
இன்னைக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, தமிழக முதலமைச்சர் ஐயா சொல்றாங்க, மோடி ஐயா பிரதமரா வரக்கூடாது. இதே கேள்வியை உங்க முன்னாடி நான் வைக்கிறேங்க ஐயா. சரி, மோடி ஐயா நமக்கு பிரதமராக வேண்டாம் என்றால் யார பிரதமரா கொண்டு வரலாம் நீங்க சொல்லுங்க. நான் பேரு சொல்றேன், நீங்க சொல்லுங்க சரியான்னு. லாலு பிரசாத் யாதவ் வேண்டாமாண்ணே, நிறைய ஊழல் பண்ணுவாரு, வேண்டாம். மம்தா பானர்ஜி அம்மா, அந்த அம்மா தமிழ்நாடு எங்க இருக்குன்னே தெரியாது. நிதிஷ்குமார் ஐயா, அவர் இந்தியில மட்டும்தான் பேசுவார், இந்திய மட்டும்தான் தெரிப்பாரு. ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயானா எப்படி பயப்படுறாங்க அண்ணே, முப்பத்தொரு மாசமா மாட்டி தவிச்சுட்டு இருக்கோம், நீங்க சும்மா வந்து மைக் எடுத்து ஸ்டாலின் ஐயாவை பிரதமர் ஆக்கலாம். ஐயா வேற யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை.
ஒரு பிரதமராக இருந்தால் சில தகுதிகள் வேண்டும். ஒரு சைனாக்காரனையோ ஒரு பாகிஸ்தான்காரனையோ ஒரு அமெரிக்காக்காரனையோ நேருக்கு நேர் எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும். நாட்டை முன்னிலைப்படுத்தணுங்க ஐயா. ஏழை மக்களுடைய நலனை முதன்மைப்படுத்தி அரசியல் இருக்கணும். தமிழகத்தை உயர்த்தி இருக்க வேண்டும். நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய பெருமையும் உயர்த்தி பேசணும். ஏன்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் நாம். செங்கோல பாராளுமன்றத்துல வைக்கிறாரு மோடி ஐயா, பாத்தீங்க. பாராளுமன்றத்துல எந்த மாநிலத்திற்கும் எந்த மொழிக்கும் கிடைக்காத பெருமை நமக்கு ஐயா. உலகம் ஃபுல்லா தமிழ படி, தமிழ படி, திருக்குறளை படி, திருக்குறளை படி என்று மோடி சொல்கின்றார். அவருடைய மொழி குஜராத்தியாக இருந்தாலும் கூட உலகத்தினுடைய தொன்மையான பழமையான மூத்த மொழி நம்முடைய தமிழ் மொழி என்று சொல்லுகின்றார். எங்க போனாலும் நம்மளை பத்தி பேசுறார். வேற யாருங்க ஐயா இருக்கிறாங்க பேசுறதுக்கு? ஒரே ஒரு பிரதம மந்திரி அந்த நாற்காலிக்கு தகுதியானவர் இந்தியாவிலே பாரத பிரதமர் narendramodi அவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார். இப்ப ஸ்டாலின் ஐயா சொல்ற மாதிரி ஸ்டாலின் ஐயா நான் கேட்கிறேன், ஐயா முதலமைச்சர் அவர்களே, நீங்க மோடி ஐயா வேண்டான்னு சொன்னா தயவு செய்து மோடி ஐயாக்கு மாற்று யாருன்னு மக்களுக்கு சொல்லுங்க. மக்கள் தீர்மானிக்கட்டும், மக்கள் தீர்மானிக்கட்டும். ரெண்டாயிரத்தி நாலுல இப்படித்தான் எலெக்ஷன் நடத்துனீங்க. பிரதம மந்திரி வேட்பாளர் யாருன்னே தெரியாது, ஓட்டு போட்டாச்சு. சோனியா காந்தி அவங்க பிரதம மந்திரி வேட்பாளர்னாங்க, அவங்க வேண்டான்ட்டாங்க. கடைசியா மன்மோகன் சிங் ஐயாவை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. பத்து ஆண்டுகள். நல்ல மனுஷன், பாவப்பட்ட மனுஷன். அவர் பேச்ச மந்திரிகளே யாரும் கேட்கல. ராஜா அண்ணன் அவரு பாட்டுக்கு உட்கார்ந்து டூ ஜி ஊழல் பண்றாரு, இந்த பக்கம் இன்னொரு அண்ணன் ஒரு ஊழல் பண்றாரு. மொத்தமாக காங்கிரஸ் ஆட்சியில பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்திருந்தார்கள் ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை. காரணம், தலைவர் இல்ல, அந்த நாற்காலிக்கு தகுதியானவர் இல்லைங்க ஐயா. ஓட்டு போடும் பொழுதே யார் பிரதமர்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி நாலு யோசிச்சு பாருங்க. பெரியவங்க இங்க இருக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி நாலு நீங்க ஓட்டு போட்டு இருப்பீங்க பெரியவங்க, யாரு பிரதமர்னே தெரியாம ஓட்டு போட்டோம். ஆனால் இந்த முறை நம் அனைவருக்கும் தெரியும், மோடி அவர்களுக்கான தேர்தல், மோடியினுடைய நல்லாட்சி மூன்றாவது முறை வருவதற்கான தேர்தல். இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தையை கேட்டா கூட அந்த தம்பி கூட சொல்லுவார், அந்த தம்பி கூப்பிட்டு கண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் யாரு ஜெயிப்பாங்கன்னா தம்பி கண்ணு சொல்லுவாரு, ஐயா மோடி தாத்தா தான் ஜெயிப்பாரு, என்ன சந்தேகம். அனைவருக்கும் தெரியும் மோடி அவர்கள் வெல்ல போகின்ற தேர்தல். நானூறு எம்பியில வர்றாரா நானூத்தி ஐம்பது எம்பியில வர்றாரான்னு மட்டும்தான் நமக்கு டவுட். தமிழ்நாட்டிலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை கொடுக்க வேண்டும் என்று பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் நீங்க தீர்மானிச்சிட்டீங்கன்னா மோடி ஐயா எம்பிக்கள் வந்து ஆட்சியில் அமர போறார். என்னுடைய அன்பான வேண்டுகோள்.